வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நல்ல சரிவை சந்திக்கும்ட்டு. அதுக்கு தகுந்த போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தங்கத்தோட விலை சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மீண்டும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்கு. இந்த வெள்ளியோட விலையும் தங்கத்தோட விலையும் ஏன் சரியுதுங்கிறதுக்கான வாய்ப்புகளை பார்த்துட்டு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை பார்க்கலாம். இதற்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்திய பண மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலருக்கு எதிராக வந்து உயர்ந்திருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து தங்கம் வாங்குறது பார்த்தீங்கன்னா விலை குறைந்ததாக மாறி இருக்கு. இது வந்து முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா முதல்ல வெள்ளியோட விலையை பார்க்கலாம். 1 கிராம் வெள்ளி விலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா 92 ரூபாவாக இருக்குது. இதே வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ பார் வெள்ளியோட விலை இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் 92,000 இருக்குது. நீங்கள் வந்து இதே போல் தங்கம் வெள்ளியோட அப்டேட்ஸ் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையில மேலும் சரிவுனா பார்த்தீங்கன்னா 92,000 இருக்குது. நம்மளுக்கு 94,000லேருந்து 86,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா 85% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 7,265 இருக்குது. 8 கிராமோட விலை நம்மளுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா 57,120 ரூபாவா இருக்கு. இப்போ 57,000 காணப்படுறது நம்மளுக்கு மேலும் 58,500லேருந்து குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 54,650 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து 95% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளையில் 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 6,660 இருக்குது. ஃபேன்சி நம்பர் மாதிரியே இருக்குது. 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இது எப்படி இருக்குன்னா 52,280 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 52,000 இருக்குது. 53,500லேருந்து நம்மளுக்கு 49,650 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா 85% இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அவங்க மேலும் சொல்கிற காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை மேலும் எழுச்சி பெற்றிருக்கு. அதே போல் இன்னைக்கு வந்து அமெரிக்க பங்குச்சந்தை தற்காலிகமான சரிவில் காணப்பட்டாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பங்குச்சந்தை நிலைப்புத்தன்மை, பங்குச்சந்தை தொடர்ந்து உயர்ந்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை குறைய வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் பங்குச்சந்தையில் ஏற்ற இறக்கங்கள் உள்ளாகும் என்பதை நினைவில் நீங்கள் கொள்ள வேண்டும். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேற என்ன பார்க்கணும்னா வந்து வட்டி வீதங்கள் மாற்றங்கள். வட்டி வீதங்களை பார்த்தீங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கி இருக்கு இல்லைங்களா, அது வந்து வட்டி வீதங்களை பார்த்தீங்கன்னா உயர்த்த முடிவு செஞ்சிருக்கு. இந்த உயர்த்துற முடிவுனால பார்த்தீங்கன்னா என்னங்க போகுதுன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை, தங்கம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா கணிசமாக பாதிக்கப்படுவதாக சரிய போகுது.